இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது அப்படியே நடக்குது. அப்போ கோப்பை இந்த அணிக்கு தானா? ஆச்சரியத்தில் ரசிகர்கள். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் நடந்தது அப்படியே நடப்பதால் கோப்பையை இந்த அணிதான் வெல்லும் என ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகிறார்கள். IPL பதினேழாவது சீசனில் அனைத்து அணிகளும் சிறப்பாக விளையாடுவதால் பிளே ஆஃப் குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்து காணப்படுகிறது. IPL பதினேழாவது சீசனில் இருநூறுக்கும் அதிகமான ரன்களை அடித்தாலும் கூட அதனை எதிரணி அசால்ட்டாக சேஸ் செய்யும் நிலைமைதான் இருக்கிறது. ஒரு போட்டிக்கு சராசரியாக இருபது சிக்சர்கள் அடிக்கப்படுவதால் நடப்பு சீசன் பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை பதினேழு போட்டிகள் மட்டுமே நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் அதில் இரண்டு அணிகள் இருநூற்றி எழுபது பிளஸ் ரன்களை அடித்துள்ளது. இதனால் இனிவரும் போட்டிகளில் முன்னூறு ரன்களை அடிப்பதும் சாத்தியம் என கருதப்படுகிறது. IPL பதினேழாவது சீசனில் இதுவரை கொல்கத்தா, ராஜஸ்தான் ஆகிய அணிகள் மட்டுமே விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் வெற்றியை பெற்றுள்ளது. csk, லக்னோ அணிகள் ஒரு தோல்வியை மட்டும் சந்தித்துள்ளது. குறிப்பாக கௌதம் கம்பீர் ஆலோசகராக நியமிக்கப்பட்ட பிறகு கொல்கத்தா அணி தொடர்ந்து மிரட்டலாக விளையாடி வருகிறது. பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் என மூன்றிலும் அந்த அணியை அசைக்க கூட முடியவில்லை. கொல்கத்தா அணியில் இரண்டாயிரத்து பதினொன்றில் என்ன நடந்ததோ அதே சம்பவம் தற்போதும் நடைபெற்று வருகிறது. இதனால் இரண்டாயிரத்து பதினொன்றில் கொல்கத்தா அணி கோப்பையை வென்றது போல் தற்போதும் வெல்ல வாய்ப்புகள் இருப்பதாக அந்த அணி ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகிறார்கள். இரண்டாயிரத்து பதினொன்றில் கம்பீரை அதிக தொகை கொடுத்து கொல்கத்தா வாங்கியது. இதனால் டெல்லி அணியில் இருந்து கொல்கத்தாவிற்கு சென்றார். உடனே கேப்டனாகவும் அறிவித்தனர். கொல்கத்தா அணியில் தனது இரண்டாவது வருடத்திலேயே கம்பீர் கோப்பையை வென்று கொடுத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஸ்ரேயஸ் ஐயர் அதிக தொகை கொடுத்து கொல்கத்தா வாங்கியது. இதனால் டெல்லி அணியில் இருந்து கொல்கத்தாவுக்கு சென்றார். உடனே கேப்டனாகவும் அறிவிக்கப்பட்டார். கொல்கத்தா அணியில் தனது இரண்டாவது சீசனில் அணியை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். இதனால் ஸ்ரேயஸ் ஐயரும் கோப்பையை வென்று கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் ரசிகர்கள் உள்ளனர். IPL பதினேழாவது சீசனில் rcb, மும்பை இந்தியன்ஸ் அணிகள் தொடர்ந்து படுமோசமாக சொதப்பி வருகிறது. rcb நான்கில் ஒரு வெற்றியும் மும்பை அணி மூன்றிலும் தோல்வியையும் சந்தித்துள்ளது.